வணக்கம் நண்பர்களே, இன்றைய நமது நிகழ்ச்சியில் நமது வாழ்க்கையில் மிக முக்கிய பங்கு வகிக்கும் CIBIL ஸ்கோர் பற்றி பேச போறோம். கடன் வாங்க விரும்பும் ஒவ்வொரு இந்தியரின் வாழ்விலும் தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த CIBIL ஸ்கோர் யாரால் நிர்ணயிக்கப்படுகிறது தெரியுமா? இந்த மதிப்பெண் உங்கள் எதிர்கால கனவுகளை தீர்மானிக்கக்கூடிய சக்தி கொண்டது. ஆனால் இந்த முறையின் பின்னால் இருக்கும் உண்மைகள் உங்களுக்கு தெரியுமா? இன்று நாம் பேசப்போவது CIBIL ஸ்கோர் முறையின் நெடுந்தொடர் குறைகள் மற்றும் அதற்கான தீர்வு என்ன. CIBIL ஸ்கோர் அப்படின்னா என்ன? CIBIL ஸ்கோர்ன்றது உங்களுடைய கடனை திருப்பி செலுத்தும் பழக்கத்தை அடிப்படையாக கொண்டு வழங்கப்படுற ஒரு மார்க் மாதிரிங்க. இது முன்னூறு முதல் தொள்ளாயிரம் வரை அளவிடப்படுகிறது. எண்ணூறுக்கு மேல் என்றால் சிறந்த மதிப்பெண் என்று பொருள். இதை அமைக்கும் நிறுவனம் CIBIL டிரான்ஸ் யூனியன். இது அமெரிக்காவை தலைமையகமாக கொண்ட ஒரு பன்னாட்டு நிறுவனம். இந்த நிறுவனம் இந்தியாவில் அறுபது கோடி நபர்கள் மற்றும் இரண்டு புள்ளி ஐந்து கோடி நிறுவனங்களின் கடன் மதிப்பீடுகளை நிர்ணயிக்கிறது. ஆனால் இந்த மதிப்பீட்டு முறையின் நடைமுறைகளில் பல்வேறு பிரச்சனைகள் உள்ளன. CIBIL ஸ்கோர் தொடர்பான முக்கிய குறைகள்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். முக்கிய குறைகள் என்னவென்றால், ஒரு தவணை தவறினாலும் மதிப்பெண் குறைந்து விடுகிறது. சமரசமாக பணம் செலுத்தினாலும் கூட ஸ்கோர் குறைகிறது. முப்பது பர்சன்ட்டுக்கும் மேலாக கிரெடிட் கார்டு பயன்படுத்தினாலும் ஸ்கோர் பாதிக்கப்படுகிறது. பல வங்கிகளில் லோன் விண்ணப்பித்தால் கூட ஸ்கோர் குறையும். மேலும் மிக முக்கியமான விஷயம், கடனே வாங்காதவர்களுக்கும் மைனஸ் ஒன்று அல்லது பூஜ்ஜியம் என்ற ஸ்கோர் வருகிறது. இதனால் அவர்களுக்கு லோன் கிடைக்க வாய்ப்பு குறைவாகும். கிடைத்தாலும் வட்டி அதிகம். பல நேரங்களில் கடனே வாங்காத நிறுவனங்களிலிருந்தும் தவறான முறையில் கடன் பதிவு செய்யப்பட்டிருக்கும். இதை சரி செய்வது மிகவும் கடினம். இந்த முறையில் ஏற்பட்டிருக்கும் குழப்பங்களை தீர்க்க ஒரு நிபுணர் கூறியிருக்கிறார், CIBIL ஸ்கோரை பன்னாட்டு நிறுவனம் அல்ல, இந்திய ரிசர்வ் வங்கியே நிர்ணயிக்க வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வரை ஆர்பிஐ தான் இந்த மதிப்பெண்களை நிர்ணயித்து வந்தது. வெளிப்படையான நடைமுறை இருக்க வேண்டும். தவறுகள் இருந்தால் நாமே தீர்க்கக்கூடிய வழியும் இருக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு மதிப்பீட்டு முறை ஏழை மற்றும் நடுத்தர மக்களுக்கு உரிய வங்கி கடன் வாய்ப்புகளை தடுக்கிறது என்பது அவர் வலியுறுத்தும் ஒரு முக்கியமான கோணமாகும். சமூக பாதிப்பு மற்றும் சிந்திக்க வேண்டிய கேள்வி. நாமெல்லாம் பார்த்தா நம் கனவுகளை நிறைவேற்றணும் அப்படின்னா கல்வி கடன் வாங்க வேண்டியிருக்கு, வீட்டு கடன் வாங்க வேண்டியது இருக்கு, விருப்பமான ஒரு முதலீடு பண்றதுக்காக ஒரு கடனை வாங்க வேண்டியது இருக்கு. ஆனா ஒரு கணக்கீட்டு முறையில் ஏற்படும் பாரபட்சம் காரணமாக இந்த ஒவ்வொருவரும் நியாயமான வாய்ப்புகளுக்குள் உள்ள போக முடியாம தவிக்கிறோம். இந்த நிலையில் நாம் கேட்க வேண்டிய சில கேள்விகள்: நம்மை மதிப்பீடு செய்கிற நிறுவனம் வெளிநாட்டைச் சேர்ந்ததா அல்லது இந்திய அரசாங்க நிறுவனமா? நம்மிடம் உள்ள CIBIL ஸ்கோர் தவறாக இருந்தால் அதை எளிதில் திருத்த முடியுமா? இந்த முழு நடைமுறை பொதுமக்கள் நலனுக்காகவே செயல்படுகிறதா அல்லது சிலருக்கு மட்டுமா உதவுகிறது என்ற கேள்விகளை எல்லாம் முன்வைக்க வேண்டியிருக்கு.